நுவரெலியா கொட்டகல பிரதேசம் லொக்கில் டிவிஷன் பகுதியில் இடுப்புக்குள் இயங்காத அக்கா ஒரு ஆள் மற்றும் கால் பாதிக்கப்பட்டு இருந்த இருவருக்குமாக லண்டனில் உள்ள எங்கள் அன்பு அண்ணா ராஜ் அண்ணா அவர்கள் எட்டு எட்டாயிரம் ரூபாய் நிதியை இருவருக்குமாக வழங்கியிருக்கிறார். ஆக பதினாறாயிரம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த நிதியினூடாக அவர்கள் மருத்துவ தேவைக்கு பயன்படுத்துவதற்காக வழங்கப்பட்டிருந்தது. அந்த நிதியினை வழங்கிய அன்பு அண்ணன் ராஜ் அண்ணா அவர்களுக்கு எம் சிறந்த நன்றிகளும் பாராட்டுக்களையும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் மற்றும் எதிரி இணையத்தினூடாகவும் இந்த மக்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அண்ணா, உங்கள் சேவை தொடர வாழ்த்துக்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆ படம் காட்டு.
வணக்கம். டிக்டாக் தளத்தினூடாக பயணிக்கும் எங்களுடைய வன்னிமைந்தன் அண்ணா அவர்களுக்கும் இந்த வேலையை நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, அதிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற ராஜ அண்ணா அவர்களின் இந்த எட்டாயிரம் நிதி உதவியை இந்த இவருக்கு வைத்தியசாலைக்கு செல்வதற்கு பணம் இல்லை என்று சொல்வது சொன்ன காரணத்துக்காக அவர் உடனடியாக அந்த எட்டாயிரம் ரூபாய் பணத்தை இவருக்கு கொண்டு செல்ல தர கொடுக்குமாறு பணித்திருந்தார். அதற்கமைய இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக நாங்கள் இந்த பண உதவியை இவருக்கு இந்த நேரத்தில் இவரிடம் இந்த பணத்தை கையளிக்கின்றோம். ஐயா, இந்த உதவியை நீங்கள் இவ்வளவு தூரம் செய்வதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பண உதவியை அந்த ராஜா அண்ணாவின் குடும்பத்தின் சார்பாக இந்த பணத்தை இவரிடம் கையளிக்கின்றோம்.
நன்றி நன்றி
ஐயா, இதற்கு நீங்கள் அந்த ராஜா அண்ணாவுக்கு இந்த வேலையில் நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா?
நான் என்ன
அவருக்கு நன்றி சொல்ல.
நன்றி மட்டும்
அண்ணா நன்றி அண்ணா, அந்த உதவியை இந்த பணத்தை உதவி தந்ததற்காக இந்த மலையத்துக்கு இவ்வளோ பெரிய சேவையாற்றுகிறீங்க. அதற்காகவும் உங்களுடைய குடும்பங்கள் சார்பாகவும் இந்த வேலையை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மிச்சம் நன்றி மச்சான்.
நன்றி. வணக்கம். டிக்டாக் தளத்தினூடாக பயணிக்கும் வன்னிமைந்தன் அவர்களுக்கு இந்த வேலையை நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, அதிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ராஜா அண்ணா அவர்கள் இந்த அக்காவிற்கு வைத்தியசாலைக்கு செல்வதற்கு பணம் இல்லை என்பதற்காக எட்டாயிரம் ரூபாய் பணப்பரிசை இந்த அக்காவுக்கு தந்து உதவி இருக்கின்றார். அவர் உடனடியாக அந்த பணத்தை கொண்டு அவரிடம் கையளிக்க சொன்னது காரணம் அமைய நாங்கள் இந்த பணத்தை இந்த அக்காவிடம் இந்த நேரத்தில் ஒப்படைக்கின்றோம். நன்றி அக்கா. இந்த ராஜாவுக்கு இந்த வேலையில் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா எங்களோட டிக்டாக் தளத்தில் பயணிக்கின்றவங்களுக்கு?
நன்றி. எனக்கு இந்த பணம் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி உங்களால். ஏன்னா இந்த சுச்சுவேஷனில் எனக்கு உண்மையுமே மருந்து கட்ட போகிறதுக்கு கூட வழி இல்லாத ஒரு சுச்சுவேஷன். எனக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி அக்கா. அவங்க சொ ரொம்பவே வருத்தப்படுறாங்க, ரொம்ப கஷ்டத்தில். அந்த பண உதவி கிடைச்சது அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வெளியில் சென்று ஒரு மருந்து பொருட்களை வாங்குறதுக்காக கூட அந்த நேரத்தில் இல்லாமல் இருந்த நேரத்தில் இந்த காசு கிடைச்சது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவி. அந்த வேளையில் ராஜண்ணாவுக்கும் எங்கள் அந்த பணத்தை தந்த அண்ணாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, மீண்டும் உங்களை சேவைகள் இப்படியே தொடரும். உங்களோட குடும்பங்களுக்கும் இந்த வேலையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.